நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் செந்தில் மள்ளர் பேசுகிறேன். நேற்று முன்தினம் ராமநாதபுரம் நாடாளுமன்ற மக்களவை தொகுதியில் வேட்புமனு தாக்கல் செய்து வந்தோம். நேற்று மாலை சுமார் ஆறு மணி அளவில் சாத்தூர் அருகே என்னுடைய மகிழுந்து பெரும் நேர்ச்சிக்கு உள்ளாகி சிதைந்து போனது. மகிழுந்தை சீர் செய்து தேர்தல் களப்பணிக்காக அணியமாக்க வேண்டும் என்கிற நோக்கத்தில் நோக்கத்தில் சாத்தூர் வாகன சீர்களத்திற்கு சென்றபோது இந்த நேர்ச்சி ஏற்பட்டது. நானும் என் மனைவியும் மகிழுந்தில் பயணிக்கவில்லை. என்னுடைய இரண்டு மகன்களும் தன்னுடைய தாத்தா பாட்டியை பார்க்க செல்ல வேண்டும் என்பதற்காக மகிழுந்திலே சென்றார்கள். முன் இருக்கையில் என்னுடைய மூத்த மகன் குணாவும் இளைய மகன் பிரபாகரன் பின் இருக்கையிலும் அமர்ந்திருந்த நிலையில் இந்த நேர்ச்சி ஏற்பட்டு என்னுடைய மூத்த மகன் குணாவிற்கு இடது தோள்பட்டையில் பலத்த அடியும் காயமும் ஏற்பட்டது. காலில் சிறு காயம் ஏற்பட்டது. மற்றபடி எந்த பாதிப்பும் அவர்களுக்கு இல்லை. அதற்கான மருத்துவ சிகிச்சையையும் நாங்கள் எடுத்துக்கொண்டோம். அவர்கள் நலமுடன் இருக்கிறார்கள். ஓட்டுநருக்கும் காயமில்லை. நல்வாய்ப்பாக யாரும் எவ்வித பாதிப்பும் இல்லாமல் இயற்கையினுடைய பேரருளால் உயிர் தப்பியிருக்கிறார்கள். இந்த கொடூர நேர்ச்சி அதன் பின்னணி குறித்து ஆய்வு செய்து வருகிறோம். அதனை எவ்வாறு அணுகுவது, எதிர்கொள்வது என்பது பற்றி முழுமையான கவனம் செலுத்தி வருகிறோம். எனவே இது தொடர்பாக உறவுகள் கவலை கொள்ள வேண்டாம் என அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இயற்கை எம்மை பாதுகாக்கும், எமது குடும்பத்தை பாதுகாக்கும் என்கிற நம்பிக்கையில் தான் நான் பொது வாழ்வில் பயணித்து வருகிறேன். எம்மீதும் எமது சமூக அரசியல் பணி மீதும் மதிப்பும் பற்றும் கொண்டுள்ள உறவுகள் எமது பணிகளுக்கு துணை நிற்க வேண்டுகிறேன். இந்த நேர்ச்சி ஏற்படுத்திய அதிர்ச்சியால் மன உளைச்சலுக்கு உள்ளாகி பல உறவுகள் எம்மிடத்திலே நலன் உசாவினார்கள்.
அவ்வாறு நலன் உசாவிய உலகத்தமிழ் உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய உளமார்ந்த நன்றியை நான் உரித்தாக்கிக் கொள்கிறேன். பல உறவுகளுடைய அலைபேசிகளை எடுத்து அவர்களுக்கு பதிலளிக்க இயலாத நிலையை நினைத்து வருந்துகிறேன். பொறுத்தருளுக பொறுத்தருள வேண்டுகிறேன். நான் தேர்தல் களத்திலே நிற்கிறேன். உங்களை நம்பி நான் நிற்கிறேன். நாளை சின்னம் கிடைக்கும். நாளை மறுநாள் காலை பத்து மணி அளவில் பரமக்குடியில் சமூக நிகர்மை போராளி மாவீரன் இமானுவேல் சேகரன் நினைவிடத்தில் இருந்து தேர்தல் பரப்புரை பயணத்தை தொடங்குவதற்கு நான் திட்டமிட்டிருக்கிறேன். மாவீரன் இமானுவேல் சேகரன் கண்ட கனவை நனவாக்க நான் இந்த முகவை மண்ணிலே களம் கண்டிருக்கிறேன். அரசியல் அதிகாரத்தை நோக்கி நகர வேண்டும் என்று மாவீரன் இமானுவேல் சேகரன் தன்னுடைய பயணத்தை தொடங்கினார். நம்பியவர்களால் ஏமாற்றப்பட்டார். எதிரிகளால் முளையிலேயே கிள்ளி எறியப்பட்டார். அந்த இடத்தை நிரப்ப அரை நூற்றாண்டுகளுக்கு பின் நான் இந்த மண்ணிற்கு வந்திருக்கிறேன். எந்த ஒரு அரசியல் பின்புலத்தோடும் நான் இந்த தேர்தல் அரசியலுக்கு, இந்த தேர்தல் களத்திற்கு வரவில்லை. மக்கள் பின்புலத்தோடு மக்களை நம்பி மட்டுமே நான் களத்திற்கு வந்திருக்கிறேன். நமக்கான அரசியலை நாம் உருவாக்குவோம், உருவாக்கி ஆக வேண்டும். வெற்றியோ தோல்வியோ அல்லது வீர மரணமோ அடுத்த நிலைக்கு இந்த சமூகத்தை, இந்த சமூக அரசியலை நாம் நகர்த்தியாக வேண்டும். மள்ளரெனும் தேவேந்திர குலவேளாளர் சமூகத்தின் வரலாற்று மீட்டெடுப்பு, பட்டியல் வெளியேற்றம், தமிழ் தேசிய அரசியல் முன்னெடுப்பு எனும் தளங்களில் கடந்த இருபது ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ந்து தொய்வில்லாமல் உழைப்பெடுத்து வருகிறவன் என்கிற உரிமையில் நான் தேர்தல் களம் கண்டிருக்கிறேன். அதுவும் ஒரு பொது தொகுதியில். அதேவேளை ராமநாதபுரம் நாடாளுமன்ற மக்களவை பொது தொகுதியில் மள்ளரெனும் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தில் பிறந்த நான் தமிழ் தேசிய பொது வேட்பாளராகவே களமிறங்கியிருக்கிறேன். இந்த செய்தியை தமிழ் கூர்ந்த நல்லுலகத்திற்கு நான் இந்த வேளையிலே பேரறிவிப்பு செய்கிறேன். சாதியை சொல்லி என் சமூக அரசியலை எவர் முடக்க நினைத்தாலும் அதை நான் தகர்த்தெறிவேன். சாதிய ஆதிக்கத்தை தகர்த்து சமூக நீதியை நிலைநாட்டவே நான் களத்திற்கு வந்திருக்கிறேன். கடந்த காலங்களில் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தினுடைய சமூக அரசியல் எழுச்சியை நசுக்குவதற்காக அதிகாரத்தை தவறாக பயன்படுத்திய கயவர்களின் முகத்திரையை கிழித்தெறியவே நான் களத்திற்கு வந்திருக்கிறேன்.
எனவே எம் எமது தேர்தல் களத்திற்கு தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தினுடைய அரசியலை அடுத்த நிலைக்கு நகர்த்தக்கூடிய வெற்றி சின்னம் நாளை மாலை நமக்கு கிடைக்கப்பெறும். சின்னம் கிடைத்தபின் மீண்டும் நான் உங்களோடு பேசுகிறேன். இது நமக்கான காலம். இதை உணர்ந்து கொண்டு சமூக உணர்வு, சமூகம் வெற்றி பெற வேண்டும் என்கிற இலக்கோடும், தமிழினம் வெற்றி பெற வேண்டும் என்கிற இலக்கோடும் கசப்பு உணர்வுகளை கடந்து, காழ்ப்புணர்வுகளை கடந்து, தன்முனைப்பு போன்ற உளவியல் கோளாறுகளை தூக்கி எறிந்துவிட்டு சமூகம் வெற்றி பெற வேண்டும், தமிழ் இனம் வெற்றி பெற வேண்டும் என்கிற நோக்கத்தோடு எம்மை ஆதரிக்க வேண்டும் என்று தேவேந்திரகுல வேளாளர் சமூக உறவுகளையும் தமிழ் சமூக சொந்தங்களையும் நான் இந்த வேளையிலே கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.